ஃபைசலார் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கிறீங்களா கத்திரவங்களை ஆசீர்வதிப்பார் இந்த பரலோக சத்தம் மிக்ச்சி ஒரு பெரிய ஆசிர்வாதமாக இருக்குது இல்லைங்களா கத்துறவங்களை ஆசிர்வதிக்கிட்டோம் சூப்பர் நேச்சுரல் ஃபயர் கேம்புக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டீங்களா ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்குது நம்ம பெரிய காரியத்தை பார்க்க போகிறோம் இந்த கேம்பில் நிறைய பேர் நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்க மறந்துடாதீங்க புதங்க சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் நீங்கள் கேம்பஸ்குள்ளே இருக்கணும் சரிங்களா எஸ்ஏபிசி கொத்துநூர் வளாகத்தில் வந்திருங்க கத்தவங்களை ஆஸ்வதிப்பார் இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம் ரெண்டு நாலாகமம் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம் சாலமோன் ஜபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது கத்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று பிரிய சாலமோன் ஜபம் பண்ணி முடிக்கிற பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கினது என்று சொல்லி கத்தருடைய வசனம் சொல்லுகிறது கத்தருடைய பிள்ளைகளை கத்தருடைய அக்கினியானது தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் பச்சித்து போட்டது கத்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று என்று வசனம் சொல்லுகிறது ஆம் தேவனுடைய பிள்ளைகளே கத்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று நீங்கள் ஜபம் பண்ணி முடிச்சிங்கன்னா ஜபம் பண்ணி முடிக்கிற போது ஒரு அக்கினி இறங்கணும் கத்தருடைய மகிமை இறங்கணும் உங்கள் வீட்டுக்குள்ள அக்கினி இறங்கணும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிமை இறங்கணும் கத்தருடைய அபிஷேகம் இறங்கணும் ஜனங்கள் மேலே தேவ பிரசன்னம் இறங்கணும் கத்தர் அப்படிப்பட்ட ஒரு மகிமையினால் கற்ற நிரப்ப வேண்டும் ஆகினால ஜபம் பண்ணுங்க கற்ற பெரிய காரியத்தை கற்ற செய்து முடிப்பார் பயப்படாதீங்க நல்லா ஜெபிங்க வானத்தை கற்று திறப்பார் அக்னியை ஊற்றுவார் மகிமையினால கற்ற நிரப்புவார் சரிங்களா கத்திர உங்களை ஆசிர்வதிப்பார் ஜெபிக்கலாமா நல்ல பிதாவே ரத்து நீறோம் சாந்தாலா ஒரு அக்னி இறங்கட்டும் வல்லமை இறங்கட்டும் மகிமை இறங்கட்டும் ஒரு பலத்த அபிஷேகம் வெளிப்படட்டும் அற்புதங்கள் நடப்பதா ஆசீர்வதித்தும் பிள்ளைகளை பலப்படுத்தும் இப்பவே நாங்க செபிக்கிறோம் ஒரு அக்னியும் ஒரு வல்லமை இறங்கி சகல அன்ற பலிபிட தகன பலிபிடங்களை கத்திர அங்கீகரித்து சுத்திகரித்து போடுங்கள் சுத்தெரிப்பிதான் அற்புதம் நடப்பதா உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் பெரிய காரியங்களை செய்யும் நாமத்தை ஜபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆம யூ கத்துறவங்கள ஆஸ்வதிப்பார் ஆமாம்